ஓ இருந்தவங்க, அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்தவங்க இன்றைக்கு அகல பாதாளத்தில் இருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், தேவ கிருபைகளை புறக்கணிப்பது, தேவ வார்த்தையை புறக்கணிப்பது, தேவ மனிதனை புறக்கணிப்பது. இன்றைக்கு கூட ஒருத்தர், ஒரு என்று தொலைப்ப சின்ன பையன்தான், அவரோட தகப்பன் மரித்து போனார். பெயர் ஆலயத்தினுடைய ஆலயத்தினுடைய ஸ்தாபனத்தின் மேல் ப- பத்திரம் இருக்கிறது, ஈசி இருக்கிறது. ஆனா பட்டா அந்த ஸ்தல ஊழியன் பேரில் இருக்கிறது. இது சொல்லக்கூடாத ஒன்று. இதை திரையில காண்பிக்க விரும்பவில்லை. இயக்கத்தின் பேரில் இடம் இருக்கிறது, பத்திரம் இருக்கிறது, தாய் பத்திரம் இருக்கிறது. ஆனால் ஸ்தல சபையின் போதுமில் பட்டா இருக்கிறது. இருபத்தி நான்காம் ஆண்டு அதை மாற்றி இருக்கிறார். அது நேற்று தெரிய வந்தது. அவரோடு பேசும்போது தகாத வார்த்தைகளை பேசுகிறார். காது கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகளை பேசினார். நான் சொல்ல வந்த கருத்து என்னவென்றால், அது மேன்மை நினைக்கிறாங்க, அது மேன்மை அல்ல. லோத்தும் அவன் குடும்பமும் இல்லாமலே போனது. இது கடினமான வார்த்தை தான், இடிப்பதற்காக அல்ல. You must learn, obey God's word, obey God's plan, obey God's man. தேவனுடைய ஊழியனுக்கும் திருச்சபைக்கும் தேவனுடைய வார்த்தையின் கீழ்ப்படியுங்கள். அதாவது அந்த வாக்குவாதம் எது தெரியுமா? பல காரணம் இருக்கலாம். ஈகோ, நான் பெரியவன், நீ பெரியவன். கவனியுங்கள், அதை லோத்து தீர்த்து வைத்திருக்கலாம். ஆபிரகாம் சொன்ன வார்த்தை, நமக்குள்ளே வாக்குவாதம் வேண்டாம். அது எவ்வளவு பெருந்தன்மை. வாக்குவாத வசனத்தை நான் வாசிக்க கேளுங்கள். வாக்குவாதம் வேண்டாம். ந- எ- எட்டாம் வசனம், வாக்குவாதம் வேண்டாம். எவ்வளவு பெருந்தன்மை, வேண்டாம். இன்றைக்கு அதிலே அதை சாதிக்கிறவன் மிகப்பெரிய பேர். என் அன்பு தேவ பிள்ளைகளே, வீழ்த்துவது முக்கியம் அல்ல, நீங்கள் விழாதிருப்பது முக்கியம். திரும்ப சொல்லுகிறேன், வீழ்த்துவது முக்கியம் அல்ல, நீங்கள் விழாதிருப்பது முக்கியம். வீழ்த்தலாம், நிறைய பேர் வீழ்த்தலாம். ஆனால் நீங்கள் விழுந்து விடாதபடிக்கு ஜாக்கிரதையா இருங்கள். லோத்து நினைத்தார், ஆபிரகாமை வீழ்த்தி விட்டேன். ஆனால் லோத்தும் அவன் குடும்பமும் ஒன்றும் இல்லாமற் போனது. லோத்தின் மனைவி உப்பு தூணாய் மாறினார். யோ- யோசித்து பாருங்கள் என் அன்பு தேவ பிள்ளைகளே. என்னுடைய இதழ் என்னுடைய இரண்டாவது குறிப்பு, number one, your resources will be limited. இங்கு இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன். வாக்குவாதங்கள் வரும்போது தேவனுடைய ஆசீர்வாதங்களை விட்டு போய்விடும். இதை மனதில் ஆழத்தில் பதிக்க அன்பை கேட்கிறேன். எங்கே வாக்குவாதம் இருக்கிறதோ, எங்கே அன்பாவுடைய அந்த பொறாமை இருக்கிறதோ, ஆங்கிலத்தில் சொல்ல சொல்லுகிற வார்த்தை, your resources will be limited. உங்களுடைய ஆசீர்வாதங்களும் எல்லாமே அங்கே குறைந்து போகும் என்பதை மறந்து விடாதிருங்கள். நிறைய பேருக்கு புரியல.